ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் வந்துவிட்டேன் உன்னிடத்தில் பேசுவதற்கு. என்னவென்று தெரியவில்லை. உன்னை வந்து சந்தித்து உன்னிடம் பேசவில்லை என்றால் என் மனமும் இங்கே நோகுகிறது. என் பிள்ளையிடம் பேசினால்தான், என் பிள்ளைக்கு தெரியாததை தெரிவித்தால்தான் ஒரு நிம்மதி எனக்கும் கிடைக்கிறது. நீயும் கண்டுகொள்ளாமல் போகிறாய் என்று நானும் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட முடியுமா? என் பிள்ளை நீ தவறு செய்தால் உன் மீது கோபமாக என்னால் இருந்துவிட முடியுமா? மனதில் கோபமே இருந்தாலும் உனக்கு நல்லது கெட்டது சொல்லித் தருவது இந்த தாயுடைய கடமைதானே. நல்லதும் கெட்டதும் தெரிந்தால்தான் இனிவரும் வாழ்க்கையாவது உனக்கு நிம்மதியாக இருக்கும். கடந்து வந்த பாதைகள் அத்தனையும் முட்களாக நிறைந்து உன் கால்களை கிழித்து மனம் முழுவதும் ரணமாக அமர்ந்திருக்கிறாய். என்றுதான் இதிலிருந்து விமோச்சனம் கிடைக்குமோ என்று காத்திருக்கிறாய். விமோச்சனம் இதுவரை கிடைக்காமல் வருத்தத்திலும் இருந்து வருகிறாய். யாரை பற்றி நான் எப்போது தெரிந்து கொள்வேன்? அனைவருமே இங்கு நல்லவர்கள் போலத்தான் என் கண்களுக்கு தெரிகிறார்கள். இங்கு யாரை போலவும் எனக்கு நடிக்க தெரியவில்லை தாயே. அதுதான் நான் செய்யும் மிகப்பெரிய தவறு. இந்த உலகத்தில் நடிப்பவர்களுக்குத்தான் இங்கே மதிப்புகள் அதிகம். நடிப்பவர்களை ஆகா ஓஹோ என்று பாராட்டும் இந்த உலகத்தில் நடிக்கத் தெரியாமல் மனதில் பட்டதை பேசிக்கொண்டிருக்கும் எனக்கெல்லாம், என் அன்பிற்கெல்லாம் இங்கே எந்த ஆதரவும் கிடைப்பதில்லை என்ற வருத்தம் உனக்குள் இருக்கிறது. மனிதர்களின் ஆறுதல் கிடைக்காமல் திக்குமுக்காடி வருகிறாய். உன் மனம் விரும்பும் உறவுகள் கூட உன்னை வெறுத்து கொண்டிருக்கிறது. யாரிடம் அன்பை தேடுகிறாயோ அங்கிருந்து வெறுப்புதான் வரும் அளவில் உன் மனம் நொந்து போகிறது. எதுவுமே எனக்கு தரவில்லை என்றாலும் ஆறுதலான பேச்சு கொடுத்தாலே நான் வாழ்க்கையில் முன்னேறி விடுவேன். ஆனால் நான் ஏங்கும் அன்பு எனக்கு கிடைக்காமல் தான் போகிறதே ஒழிய எந்த நேரத்திலும் எனக்கு ஆறுதலான வார்த்தையை கூட கொடுப்பதில்லை. நான் படும் கஷ்டங்களுக்கும் அளவில்லாமல் போய்கொண்டிருக்கிறது. நான் நன்றாக இருந்தால் கூட அனைத்து சொந்தங்களையும் இனியும் நான் பார்க்கும் திறன் எனக்கு கிடைக்கும். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, நான் நல்லவனாக இருந்து எல்லோருக்கும் நல்லதை செய்வேன். என் மனம் எப்போதும் மாறாது என்று அன்புடைய என் பிள்ளைக்கு இந்த தாய் இருக்கிறேன் என்று கூறத்தான் வந்திருக்கிறேன்.
யாரையும் எதிர்பார்த்தால் தானே அங்கு உனக்கு மகிழ்ச்சி இல்லாமல் போகிறது. யாரையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்த்து வாழும் வாழ்க்கை இங்கே அழிவைத்தான் கொடுக்கும். தெய்வம் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று உன்னை தேடி வருகிறதே. குற்றம் குறை இருந்தாலும் உன்னை மன்னிக்க உன் குலதெய்வம் இருக்கிறது. பிறகு உனக்கு என்ன வேண்டும் என்று வேதனைப்படுகிறாய். இப்போது இருக்கும் நிமிடத்தை நீ மறந்துவிடு. அடுத்த நிமிடம் கூட உனக்கு நல்லது நடக்கலாம். அதற்கு நீ கவனமாக இருக்க வேண்டும். இப்போதும் ஒன்றை கூறத்தான் வந்தேன். நடிப்பவர்கள் என்று சொன்னாயே, அதில் ஒருவர்தான் உன்னை நடித்து ஏமாற்றவும் போகிறார். அன்பு குழந்தையே, மூன்று முக்குகள் சேரும் இடத்தில் ஒருத்தி நின்று கொண்டு உன்னை அழைக்கப் போகிறாள். அந்த இடத்திற்கு உன்னை எதற்காக அழைக்க வேண்டும் என்று யோசிப்பாய். பிள்ளையே, எப்போது உனக்கு எதை கொடுக்கலாம் என்று யோசிக்கிறார்களே, அவர்கள் நல்லதை கொடுக்க வேண்டும் என்றா யோசிக்கிறார்கள்? எப்போதும் எதற்கும் உனக்கு தீமையை கொடுத்து இருக்கும் நிலையிலிருந்து உன்னை கீழே தள்ளத்தான் பார்க்கிறார்கள். நீ நிமிர்ந்து விடக்கூடாது என்று உன்னை தலையில் கொட்டிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உணர்ந்து கொள்ளின் அன்பு தங்கமே, அந்த முக்குடி சந்தில் உனக்காக காத்திருக்கும் அவள் உனக்காக ஒன்றை அங்கே போட்டு வைத்துக் கொண்டு யதார்த்தமாக உன்னை அழைப்பதாக அழைத்து அதை உன் காலில் மிதிபட வைக்கத்தான் அந்த இடத்தில் நின்று அவள் அழைக்கிறாள். அன்பு பிள்ளையே, நீ வெளியில் செல்லும் போது அவள் உன்னை அழைப்பாள். அந்த நிமிடம் என் ஞாபகம் உனக்கு வர வேண்டும். மூன்று முக்குகள் சேரும் இடத்தில் எவள் நின்று அழைத்தாலும் அங்கே நின்று விடாதே. உனக்காக அங்கே ஆபத்து காத்திருக்கிறது. மறந்தும் நின்று விட்டால் உன் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும். முன்பே வந்து கூறிவிட்டேன். அலட்சியமாக நீ அங்கு சென்றுவிட்டு இல்லாததையெல்லாம் பெற்றுக்கொண்டு வந்துவிட்டு மீண்டும் என் தலையில் அந்த தவறை போடக்கூடாது. நான் உன்னிடம் பேசும்போது இந்த விஷயம் ஒரு பொருட்டாக உனக்கு தோன்றாது. ஆனால் அதை அனுபவிக்கும் போது உன்னால் தாங்க முடியாது. கவனமாக இரு. ஒவ்வொரு நாளும் உனக்கு பிறரால் வரும் ஆபத்தை தடுத்து நிறுத்தி என்னாலும் உன் குலதெய்வத்தாலும் கிடைக்கும் நன்மைகளை பெற உடனடியாக நீ விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடுத்து விடு என் தங்கமே. எல்லா ஆபத்துகளில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன். இது உன் ஆதிபராசக்தியின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.